திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க.முத்து இன்று காலமானார். நீண்ட நாட்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்த இவர் இன்று தன்னை சுற்றியவர்களை விட்டு பிரிந்தார். ஒரு காலத்தில் திமுக வாரிசாக கண்டுகொண்ட மனிதர் இப்போது வரலாற்றின் ஒரு சோகத்துணுக்காக மாறிவிட்டார். மு.க.முத்துவுக்கு கடந்த பல ஆண்டுகளாகவே கடுமையான உடல்நலக்குறைவு இருந்தது. மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த அவர் ஒரு கட்டத்தில் சிறிது உற்சாகம் கொடுத்தாலும் உடல் மெதுவாகவே சகுதியடைந்தது. இன்றைய காலை மணி நேரத்தில் மருத்துவர்கள் உயிரில்லை என அறிவித்தனர். மு.க.முத்து கருணாநிதியின் முதல் வாரிசு. 1970களில் திமுகவின் எதிர்காலமாக பார்க்கப்பட்டவர். எம்ஜிஆருக்கு சினிமாவிலும் அரசியலிலும் போட்டியாக அவரை உருவாக்க திமுக பல முயற்சிகள் எடுத்தது. பிள்ளையார், சமயமாக நம்பிக்கை போன்ற படங்களில் நடித்தார். ஆனால் மக்களின் ஆதரவு எம்ஜிஆர் பக்கம் இருந்ததால் அவரது முயற்சிகள் பெரிதாக வெற்றியடையவில்லை. தந்தை கருணாநிதியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக முத்து அரசியலிலிருந்து விலகினார். அதன் பிறகு தனிமையில் வாழ்ந்தார். தோழர்கள், குடும்பத்தினரால் பின்பற்றப்படாத ஒரு தனிமையான வாழ்க்கை. இப்போது அவர் காலமான செய்தி திமுகவினருக்கும் தமிழ் அரசியலுக்கும் ஒரு பரிதாபமான நினைவாகவே மிஞ்சுகிறது. தந்தையின் வாரிசாக வந்தார். ஆனால் வரலாறு வெறும் ஒரு பக்கம் இடம் கொடுத்தது. மு.க.முத்துவின் மரணம் ஒரு மறைந்த அரசியல் கனவின் நிறைவு போல. தமிழகம் முழுவதும் இப்போது ஒரு துயரமான சத்தமற்ற மரணத்தில் நிற்கிறது. மு.க.முத்துவுக்கு நம் இரங்கலை தெரிவிக்கிறோம்.